ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் நியமிக்கப்பட்ட ஒரு கவர்னர், அவர் ஒரு பக்கத்துல சிரியாவுல சாம்ல கவர்னரா இருக்கிறாரு. அவர் வந்து அலிக்கு கட்டுப்பட மாட்டேன்ட்டாரு. அவர் வந்து முஆவியா உஸ்மானுக்கு சொந்தக்காரர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொந்தக்காரர் யாரு? முஆவியா. அவரால் உஸ்மான் கொல்லப்பட்டதுக்கு காரணமே அதான். அவர் எங்க பார்த்தாலும் சொந்தக்காரங்க வேண்டியவங்களா நியமிச்சார். யாரெல்லாம் இந்த தப்பு செய்யறாங்களோ அவங்க எல்லாம் சரித்திரத்தை எடுபட்டு போயிருவாங்க. எனக்கு வேண்டியவன், எனக்கு ஜால்ரா அடிக்கிறவன், எனக்கு சொந்தக்காரன், இப்படியாக பொறுப்புகளை கொடுத்தாங்கன்னு வைங்க. அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வரலாறு கத்துக்கிற பாடம். நான் அவருடைய நல்லவர் என்பதில் எந்த குறையும் கிடையாது. ரொம்ப நல்ல மனுஷன். எந்த அளவுக்கு நல்ல மனுஷன், அவரை பற்றி சொல்லுவாங்க, எஸ்தஹி மின்ஹு மலாயிகத்து ரஹ்மான். அவரை பார்த்துட்டு மலக்குகள் வெக்கப்படுவாங்களாம். அவர் அவ்வளவு வெக்கமான ஆளு. மலக்குகளே ரொம்ப வெக்கம், எல்லாத்தையும் வெக்கப்படுவாங்களாம். இவரை பார்த்துட்டு இப்படி வெக்கப்படுறாரு. அந்த மாதிரி ஆம்பளைக்கு முன்னாடி கூட சட்டை கழட்டிட்டு இருக்க மாட்டாரு. அந்த மாதிரியான ஒரு சுபாவமான ஆளு யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படி ஒரு நல்ல மனுஷனா இருந்ததை சொந்தக்காரங்க பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் தப்பா யூஸ் பண்ணிட்டாங்க. அவருக்கு தவறான அட்வைஸ் பண்ணி, எனக்கு இந்த ஊருக்கு கொடுங்க, எனக்கு இந்த ஊரை கொடுங்க, நான் அந்த ஊருக்கு கவர்னரா போடுங்க, எனக்கு இந்த ஊருக்கு ஒன்றியத்துல போடுங்க, எனக்கு இந்த மாவட்டத்தை தாங்க, எனக்கு அந்த மாவட்டத்தை தாங்கன்னு சொல்லி இப்படியாகவே எல்லா பொறுப்புகளையும் சொந்தக்காரங்க வேண்டியவங்களுக்காக கொடுத்ததுலதான் மக்கள்கிட்ட அதிருப்தி ஏற்பட்டுச்சு. அது வேணும்னு கொடுக்கல, சொந்தக்காரங்க கொடுத்தா கரெக்டா இருப்பாங்கன்னு அவர் நினைச்சிருப்பாரு. மத்தவங்களோட கொஞ்சம் விசுவாசமா ஒழுங்கா இருப்பாங்க, என்ன நினைச்சாலும் தெரியல. ஆனா அதனுடைய விளைவு என்ன? கடும் அதிருப்தி உண்டாக்குனுச்சு. அப்படி நியமிக்கப்பட்டவர் தான் உஸ்மானும் உமையாவை சேர்ந்தவர், முஆவியாவும் உமையா கோத்திரத்தை சேர்ந்தவங்க. அப்ப அவர் என்ன பண்றாரு? அவர் ஒரு பக்கம் அலிக்கு எதிராக புரட்சி, அவர் கட்டுப்பட மாட்டேங்கிறாரு, பதவி விட்டு நீக்கிறாரு இவரு, நீ யாரு என்ன நீக்கிறதுங்கிறார் அவரு. அந்த அளவுக்கு முஆவியா வந்து சிரியாவுல இருந்து கொண்டு அவருக்கு எதிராக பண்றாங்க. மதீனா கையை விட்டு போச்சு. மக்காவுல ஆயிஷா நாயகி ஒரு பக்கம் இருந்துகிட்டு அவருக்கு எதிராக செயல்படுறாங்க. இவருக்கு ஒரு குகை மட்டும் தான் இருக்குது, மொத்த சாம்ராஜ்யம் ஒரு கையை விட்டு போச்சு. பேருக்கு தான் ஜனாதிபதி, பேருக்கு தான் ஜனாதிபதியை தவிர அவர் ஆட்சி காலத்துல முஆவியாட்ட இருந்த அளவுக்கு நிலப்பரப்பு கூட அவர் கையில இல்ல. முஆவியா தன் கையில வச்சிருந்தார அந்த அளவுக்கு நிலப்பரப்பு கூட அலி ரலியல்லாஹு வைத்துக் கொள்ள முடியாத அளவுக்கு அதிருப்தி, போராட்டம் வளர்த்துக்கிட்டே இருக்கு, நடவடிக்கை எடுக்க முடியல. போராட்டம் வளர்த்துக்கிட்டே இருக்கு, உஸ்மானை யார் கொன்றது என்று நடவடிக்கை எடுக்க முடியல. இப்படி அலிக்கு எதிராக ஒரு கூட்டம் கச்சை கட்டிக்கிட்டு இறங்கின உடனே அலிக்கு ஆதரவாக ஒரு பார்ட்டி களத்துல இறங்குது. அதான் ஷியத்து அலிங்கிறது. அலிக்கு எதிராக ஒரு பார்ட்டி உண்டாகி அலிக்கு எதிராக மக்களை திரட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு எதிர்கட்சின்னு ஆளுங்கட்சின்னு ஒண்ணு இருக்கும்ல, அப்ப எதிர்கட்சிகள் அந்த மாதிரி அவருக்கு எதிராக போன உடனே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் செயல்படுவதற்காக வேண்டி களத்துல குதிக்கிறாங்க. அலிக்கு வேண்டியவங்க, அலிக்கு நெருக்கமானவங்க, அலியை நம்பக்கூடியவங்க, அவருடைய அவர் மேல எந்த தப்பு இல்லைன்னு கரெக்டா உண்மையை உணரக்கூடியவங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து கொண்டு அலிக்கு ஆதரவாக ஒரு பிரச்சாரத்தை முடுக்கி விடுறாங்க. அலிக்கு ஆதரவாக மக்கள் கருத்தை அவங்க உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அலிக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாம் ஹாரிஜியாக்கள் சொல்லுவாங்க, புரட்சியாளர்கள். அலிக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் எல்லாம் ஷியத்து அலி. ஆரம்ப பேர் அப்படித்தான் உண்டாகுது. அலி பாத்தி என்றுதான் ஆரம்ப கட்டத்துல அவர்களுக்கு பெயர். அலி பாத்தின்னு ஒரு பார்ட்டி என்ன செய்யுது? அலி காலத்துல உருவாகுது. அலி காலத்திலேயே அலிக்கு ஆதரவா உருவாகுது. இது எங்க வரைக்கும் போகுதுன்னு கேட்டா, இப்படி சொல்லிட்டு வர்றாங்களா? அலிக்கு ஆதரவுன்னா அவருடைய நிலைப்பாடை சொல்லி ஆதரவு தேடினா அது ஓகே, அவர் மேல தப்பு இல்லைன்னு சொல்லி ஆதரவு தேடினா அதுவும் ஓகே. ஒரு மனிதர்கிட்ட உள்ள நல்லது கெட்டதை சொல்லி ஆதரவு தேடலாம், ஒரு மனிதனுடைய கெட்டதை சொல்லி அவருக்கு எதிராக கூட மக்களை திருப்பலாம், அது வேற விஷயம். இந்த ஆதரவு எந்த அளவுக்கு முத்தி போகுதுன்னு சொன்னா, இஸ்லாமிய அடிப்படை கொள்கையவே அவங்க மாத்திக்கிட்டு அவருக்கு ஆதரவான நிலை எடுக்கிறாங்க. இஸ்லாமிய அடிப்படை கொள்கையவே மாத்தி எப்படி பண்றாங்கன்னா, அவங்க பண்ணாங்க புரட்சியாளர்கள் ஹாரிஜியாக்கள்ங்கிறவங்க இனில் ஹுக்குமும் இல்லாது இல்லான்னாங்க. அது குர்ஆன்ல ஒரு வசனம் தான், அதை தவறான இடத்துல யூஸ் பண்ணாங்க. அலிக்கு எதிராக சொல்லும் பொழுது இனில் ஹுக்குமும் இல்லாது இல்லா, அதிகாரம் அல்லாவுக்கு தான் இருக்குது, உனக்கு கிடையாதுன்னாங்க. அதிகாரம் அல்லாவுக்கு இருக்குன்னு அல்லாஹ் தான் மனிதர்களை ஆட்சியாளர்கள் ஏற்படுத்துறான், அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனா இவங்க ஒரு குர்ஆன் ஆயத்தை வச்சுக்கிட்டு மக்கள் என்ன பண்ணாங்க, அலிக்கு என்ன அதிகாரம், ஹுக்கும் வந்து அல்லாவுக்குள்ள சொந்தம், இவரே நமக்கு ஹுக்கும் போடுறது அப்படின்னு சொல்லி அலிக்கு எதிராக இப்படி மார்க்க ரீதியான கருத்து உண்டான உடனே அலிக்கு ஆதரவாக ஒரு கருத்து உண்டாகுது. எப்படி உண்டாகுது தெரியுமா? அதான் டேஞ்சர். இது இந்த அளவுக்கு இருந்தா வரலாற்றில் அன்னைக்கு அவங்க முடிஞ்சு போயிருப்பாங்க. அதாவது ஒரு காலத்துல ஒரு ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருந்து அவர் மூத்தா போனா அந்த கட்சியும் போயிடும், அதுக்கப்புறம் அது இருக்காது, ஒரு குறிப்பிட்ட காலத்துல அழிஞ்சு போயிடும். ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் இருக்கு அந்த பார்ட்டி, சும்மா இருக்கல. ஈரான்ல அவங்க தான் ஆட்சி பண்றாங்க. ஈராக்ல நாற்பது சதவீதம் இருக்கிறான், அவன் தான் இருக்கான், மெஜாரிட்டியா இருக்கிறான். அந்த அளவுக்கு தனித்தனியா பிரிச்சு பாத்தீங்கன்னா குர்து இன மக்களை மத்தவங்களை பிரிச்சு பிரிச்சு எடுத்தீங்கன்னா ஈராக்ல யாரு தான் அதிகம்? ஷியா தான் அதிகம். ஈரான்ல அவன் தான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இருப்பான், அதுக்கு மேலே கூட இருப்பான். ஈரான் ஆட்சி அவங்க எல்லாம் இருக்குது ஷியாக்களுடைய ஆட்சியில. அப்படி ஒரு பெரிய நாட்டை கையில வச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான்ல எடுத்தா ஷியா குரூப் இருந்துகிட்டு இருக்கு இன்னைக்கும். ஷியா சண்டை சண்டை நடந்துக்குது, நேற்று பேப்பர் இன்னைக்கு பேப்பர் நாளைக்கு பேப்பர்லாம் வந்துகிட்டு இருக்கும். டெய்லி சண்டை பாகிஸ்தான்ல, ஷியாவுக்கும் ஷியாவுக்கு எதிரான குரூப்புக்கு பாகிஸ்தான்ல இருக்காங்க. நம்ம நாட்டுல கூட நிறைய பேர் இருக்கலாம். ஆயிரம் விளக்கு பள்ளிங்கிறாங்களே மெட்ராஸ்ல, அதெல்லாம் கூட ஷியா பள்ளி தான். தௌசண்ட் லைட்டுங்கிறாங்களே, அந்த பள்ளிவாசல்ல ஆயிரம் லைட் போட்டிருப்பாங்க. அதனால இந்த ஏரியாவுக்கு பேர் ஆயிரம் விளக்குன்னு பேர். உள்ள போய் பார்த்தா எண்ணி பார்த்தா ஆயிரம் விளக்கு இருக்கும். அப்ப ஆயிரம் விளக்கு மாசுங்கிறாங்களே, அந்த ஆயிரம் விளக்கு மாசம் அந்த ஷியா இங்க வரைக்கும் ஊடுருவிக்கிறாங்க, லேசா வரல அவங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரசியலுக்காக வேண்டி உண்டான ஒரு இயக்கம் இன்றைக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்ட நிலையில ஒரு ஆன்மீக நிலையில ஒரு இயக்கமாக உலகம் முழுசும் வியாபித்திருக்குது. கொஞ்சம்லாம் கிடையாது. டோட்டல் முஸ்லீம் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் அவங்க இருக்கிறாங்க. டோட்டல் உலக முஸ்லீம்களை டோட்டலா எடுத்து பாத்தீங்கன்னா பத்து சதவீதம் அளவுக்கு ஷியாக்கள் எல்லாம். அவங்கள ஒரு எழுபது எண்பது பிரிவு இருக்கு, அது ஒரு விஷயம். ஷியாக்கள்லயே போரா ஜெய்தியா இமாமியா அது பல குரூப்பா இருக்கானோ அது ஒரு விஷயம். இந்த ஒரு அடிப்படையில் எந்த அடிப்படை கொள்கை நான் சொல்ல போறேன்னு அதுல ஒன்னா இருப்பாங்க எல்லாரும். அப்ப அந்த ஷியாங்கிற குரூப் வந்து வெறும் அரசியலுக்காக உண்டாகி கடைசியில் என்ன ஆச்சுன்னு சொன்னா ஆன்மீகத்தோட அரசியலை கலந்து அலிக்கு வந்து புகழ் சேர்க்க ஆரம்பிச்சாங்க. எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஆட்சி தலைவராக இருந்தாங்க இருந்தாங்க ஆட்சி தலைமைக்கு பிறகு அடுத்த ஆட்சி யாருக்கு வந்திருக்கணும்னு கேட்டா ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துக்கு தான் வந்திருக்கணும். அபூபக்கர் வந்தது முதல் தப்பு.
உமர் ரெண்டாவது வந்து அதுவும் தப்பு, உஸ்மான் மூணாவதா வந்தால் அதுவும் தப்பு. ரசூலுல்லாவுக்கு அடுத்து யார் தான் வந்திருக்கணும்? அலி தான் வந்திருக்கணும். அதான் ரசூலுல்லாவுடைய குடும்பம் மாத்திரம்தான் ஆட்சிக்கு தகுதியானவர்கள் ஒரு புது பிரச்சாரம் மக்களை இருக்கிறாங்க. அப்படி ஆதரவு திரட்டுவதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லிட்டு போகல, அல்லாஹ் அப்படி சொல்லல. ரசூலுல்லாவுக்கு பிறகு வந்த அபூபக்கருக்கு அலிய பையத்து பண்ணாரு, உமருக்கு அலிய பையத்து பண்ண, அலிய ஒத்துக்கிறத சொல்லல, அலியும் சொல்லல. ரசூலுல்லாவுக்கு பிறகு அந்த ஆட்சி எனக்கு தான் வேணும் அலி சொன்னாரா? அலி சொல்லல. ரசூலுல்லாஹ் இறந்தவன யார் ஆட்சிக்கு வரும்னு சண்டை வந்துச்சு. அப்ப கூட இவர் ஒரு வேட்பாளரா இல்ல. அப்ப அது அன்சாரிகளா முஹாஜிர்களா என்றுதான் ரெண்டு வேட்பாளர் களத்தில் நின்றாங்களே தவிர அலியா அபூபக்கராங்கிற ஒரு பிரச்சனை அங்க வரவே இல்லை. அப்ப அலிய ஒத்துக்கிட்டார் அபூபக்கரை, அலிய உமரை ஒத்துக்கிட்டாரு, அலிய உஸ்மான ஒத்துக்கிட்டாரு. ஆனால் என்ன பண்ணாங்க? அது என்ன தப்பு, மூணு பேரும் தப்பு பண்ணிட்டாங்க, ஏமாத்தி விட்டாங்க. ரசூலுல்லாவுக்கு அடுத்து யார் வரணும்? ரசூலுல்லாவுக்கு எவ்வளவு மகள் பாத்திமா எப்படிப்பட்டவங்க, ஈரக்குலை இல்லையா அப்படி இப்படி நம்ம ஆளுங்க பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பாத்திமா நாயகி சிறப்பை எடுத்து விட்டு அவங்கள கட்டின மாதிரி இவரு இவருக்கு தானே முறைப்படி வரணும்னு ப்ராப்பர்ட்டி ஆக்கிட்டாங்க. இந்த ஆட்சியை வந்து சொத்தாக்குவாங்கல்ல, அவர் சொத்தை கூட வாரிசுகள் என்று போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதான் கொடுமை. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய சொத்து சொத்துன்னு வச்சுக்கிறோமே, தன்னுடைய சொந்த சொத்து தான் உண்மையில வாரிசுக்கு சேரும். அவர் என்ன பண்றார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சொந்த சொத்தை கூட நகுனு மஆஷிரல் அம்பியாயில் அனூர சொல்லிட்டார். மாத்தரக்குனாக சதக்காண்டார். அவர் என்ன செய்யறாரு? நபிமார்களாகி எங்களுடைய சொத்துக்களுக்கு எங்கள் குடும்பத்தார் வாரிசாக முடியாது. நாங்கள் எதையெல்லாம் விட்டு விட்டு போகிறோமோ அதெல்லாம் சதக்கா, தர்மம், பொதுமக்கள் அவ்வளவு பேருக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொந்த சொத்துக்கே சொந்தக்காரங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இது சொத்து கிடையாது ஆட்சிங்கிறது. இவங்க என்ன பண்றாங்க? உல்டா மாத்துறாங்க, தலையில மாத்துறாங்க. ஆட்சிங்கிற சொத்து கிடையாது, சொத்தா இருந்தா கூட அது வந்து வாரிசு கிடைக்காது. சொத்துன்னு வச்சுக்கிட்டா கூட ஆட்சி என்பது ஒரு சொத்து, அது ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு வைத்துக் கொண்டால் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகுத்த நெறியின் பிரகாரம் அவங்க வாரிசுக்கு வரணும்னு கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க? இந்த சென்டிமெண்ட் அடிச்சு அடிச்சிடலாம். இது எல்லா காலத்திலையும் உண்டுங்க. எல்லா காலகட்டத்திலையும் முன்னிறுத்த முடியாத ஒரு தியாகத்தின் அடிப்படையில, ஒரு சேவை அடிப்படையில ஒரு தலைவனை முன்னிறுத்த முடியாட்டி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மோனை கொண்டாந்து காட்டுவாங்க. ஒரு தலைவனை நிறுத்த முடியாட்டி இவர் யார் தெரியுமா? அவருடைய மகன் இந்திரா காந்தில இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன இந்திரா காந்தி எத்தனை தடவை ஜெயிலுக்கு போய் என்னத்துக்காக வேண்டி பிரதமர் ஆனாங்க? ஒண்ணும் கிடையாது. நேரு மகள், நேரு நேரு மகள் போடு. இந்த வாரிசுன்னா மக்கள் உடனே ஏத்துக்கிற தயாரா இருக்காங்க. யாரு? ஸ்டாலின், கருணாநிதி மகன், வேற அன்புமணி, ராமதாஸ் மகன் ஏத்துக்கிற தயாரா இருக்காங்களா இல்லையா? எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் வாரிசு இல்ல, இருந்தா அவங்க தான் வந்திருப்பாங்க. சொந்த வாரிசு புள்ள குட்டி இருந்துருச்சுன்னா அவங்களும் அவங்களும் தான் யாராவது நிப்பாட்டி இருப்பாங்க. அப்ப நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்க அந்த வாரிசை கொண்டாந்து நிப்பாட்டி எடுக்கும் போது மக்கள் வந்து விழுந்துடுறான். ஒரு முஸ்லீம் விழக்கூடாது, ஆனா விழுந்துட்டான். அன்னைக்கு முஸ்லீம் வந்து இந்த இதுல வந்து ஏமாந்துடக்கூடாது. அதை இஸ்லாம் தெளிவா காட்டுருக்கு. வாரிசு அடிப்படையில் யாரும் திணிக்க முடியாது. ஆனா வாரிசு அடிப்படையில திணிக்கலாங்கிறதுக்காக வேண்டி இந்த குரூப் இறங்கி வேலை செய்யுது அலிக்கு ஆதரவா. அப்படி சொல்லும் போது இத அலிக்கு புகழ் சேர்க்கிறோங்கிற பேர்ல அவங்களை திட்ட வேண்டியது வருது.